ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரெக்வஸ்ட் வீடியோ தான். பியூட்டிஷியன் டிப்ஸ் கொடுங்க மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சாதான் நான் போகிற எல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் உங்கள் மொபைல் தேடி வரும். ஓகே, இந்த வீடியோக்கும் கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்ட ஹேர் ஃபால், ஹேர் கண்ட்ரோலுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற விஷயமும் நான் வந்து வீடியோவாக லிங்க் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபேஷியல் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கே கொஞ்சம் மைண்டில் தோணும், எப்படி இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியுது அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பேசிக் பியூட்டிஷியன் வந்து நான் முடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுனால கொஞ்சம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவும் போல் பார்லர் போய் ஃபேஷியல் ப்ளீச்லாம் பண்ணுறவங்களா இருந்தால் தாராளமாக நீங்கள் போய் அங்கே போய் பண்ணிக்கோங்க. நான் யாருக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்துகிட்டு நம்மளை கவனிக்காமல் குழந்த, ஹஸ்பண்டு, வீடு எல்லாரையும் கவனிச்சுட்டு நம்மளை நம்மளே கவனிக்காமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் நீங்கள் எப்பவும் போல் பார்லர் போகிறவங்க தாராளமாக போய்க்கோங்க. சரிங்களா? ஓகே, ஃபேஷியலில் மொத்தம் 4 ஸ்டெப் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முகத்தை வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பால், கொஞ்சமாக பால் எடுத்திருக்கேன். நம்பர் 2, ஸ்டெப் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பு. நம்மளோட ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அரிசி மாவு, அதுக்கப்புறம் தேன், அப்புறம் ரோஸ் வாட்ரு. இது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்பர் 3 வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாஜ் க்ரீமு, கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள், பால். இது மூணாவது ஸ்டெப்பு. நாலாவது ஸ்டெப்பு, நம்மளோட ஃபேஸை வந்து நார்மலாக கொண்டு வரணும், நல்லா கூலிங் கொண்டு வரணும். அதுக்காக உருளைக்கிழங்கும் தக்காளியோட ஜூஸும் எடுத்து நம்மளோட ஸ்கின்னை வந்து சாஃப்ட்னஸ் பண்ணணும். ஓகேவா?
ஹாய், ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஹேர் பேண்டு ஒரு 5 ரூபா தான் இருக்கும். 5 ரூபாயோ 10 ரூபாயோ இந்த மாதிரி வாங்கிட்டு நம்மளோட ஹேர் வந்து முன்னாடி வராமல் இருக்கணும், அதுக்காக அது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் வைப்ஸு. இது ரொம்ப யூஸ்ஃபுல் பண்ணி இதை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம வந்து தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரிலாம் வைப்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த வந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். எப்போவுமே ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இந்த டைரக்ஷனில் தான் கொண்டு போகணும். ஃபேஸை இப்படி கொண்டு வரக்கூடாது. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்படியே செய்ய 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 என்ன ஆகும்னா, இந்த ஸ்கின் வந்து இப்படியே தொங்க ஆரம்பிச்சிரும். இந்த கழுத்து பகுதியெல்லாம் சீக்கிரம் தொங்க ஆரம்பிச்சிரும். அதனால அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்போவுமே நம்ம வந்து இப்படி இப்படி கொண்டு போகணும்.
அடுத்து காதையும் விட்டுறாதீங்க. எப்போ என்ன பண்ணாலும் காதையும் விடக்கூடாது, அதையும் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் கழுத்து இந்த பேக் சைடும் தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும். அடுத்து வந்து நம்ம பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை சும்மா நீங்கள் வந்து காட்டன் இருந்தாலும் ஓகே, இல்லை சும்மா வெறும் கையாலேயே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த இதெல்லாம் எடுக்கணும். அண்ட் ஏன் இந்த பால் யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஸ்கின்ல வந்து அழுக்கு இருக்கும். அந்த அழுக்கை எடுக்கிறதுக்காக கிளென்சராக இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல இதாகும். நம்மளுடைய தோலில் இருக்கிற ஹோல்லாம் கொஞ்சம் ஓப்பன் ஆகும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்காக. அப்போ இது ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருவோம். இப்போது அடுத்த ஸ்டெப்பு வந்து ஸ்க்ரப்பு தேய்ச்சிடலாம். அரிசி மாவு, ரோஸ் வாட்டர், தேன் தேய்க்க மறந்துடாதீங்க. டைரக்ஷன் எல்லாமே இப்படி தான் இருக்கணும். இந்த சின்ன வந்து நல்லா தேய்க்கணும். அரிசி மாவு வந்து நல்லா ஸ்க்ரப்பாட்டம் இருக்கிறதுனால, கொரகொரப்பாக இருக்கிறதுனால நம்ம தோலில் இருக்கிற டெட் ஸ்கின்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கணும். காதையும் விட்டுறாதீங்க. இந்த ஐக்கு கீழே பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ரொம்ப ரஃப்பாக தேய்ச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அந்த இடம்னா, அதனால் கொஞ்சம் இதாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மீதி இருந்தது அப்படின்னா நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்துலையுமே கையையே விட்டுறாதீங்க. கை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கையும் சேர்த்து பண்ணுறேன்.
அடுத்து இதனுடைய லிப்ஸையும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்புறம் இந்த சைடு நோஸு, இதை வந்து ஒரு 5 நிமிஷமாக நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா 5 நிமிஷம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் வந்து தண்ணியில் நல்லா கூலான தண்ணியில் வச்சு நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வரேன். நல்லா தெரியுதுங்களா? நல்ல ஒரு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும் இந்த ஸ்க்ரப் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டவல், நல்லா ஒரு காட்டன் டவலில் ஒத்தி எடுக்கணும் நம்மளோட ஸ்கின்னை. அப்புறம் இந்த நோஸ் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூக்கு சைடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டஸ்ட்டு அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல. சில பேருக்கு வந்து அப்படியே இந்த இடமே வந்து கருப்பாக அடைஞ்சிருக்கும், சில பேருக்கு வெள்ளையாக வர ஆரம்பிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூக்கோட சைடு பகுதி வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து க்ளீன் பண்ணுறது கிடையாது, நம்ம வந்து இப்படி தேய்ச்சி எடுக்கிறது கிடையாது. அதனால அந்த இடம் போய் அப்படியே அழுக்கு படிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் டவல்லையே இப்படி இப்படி செஞ்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த சைடு பகுதியெல்லாம் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். அப்புறம் வந்து நம்மளுடைய கண்ணில் வந்து கண்ணுக்கு அடியில் இப்படி அழகாக ஒத்தி எடுக்கணும். எடுத்தோம்னா நல்லா நார்மலாக இருக்கும். இப்போது அடுத்து ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு பால். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடலை மாவு, அந்த கடலை மாவு. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய கஸ்தூரி மஞ்சள், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கலந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த க்ரீமு, கடலை மாவு, கஸ்தூரி மஞ்சள், பால், இதை எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னா நம்மளோட ஃபேஸுக்கு அப்ளை பண்ணணும். இது வந்து ரொம்ப ஜென்டிலாக அப்ளை பண்ணணும், ரொம்ப ஸ்க்ரப் பண்ணி பண்ணக்கூடாது. இது வந்து ஸ்க்ரப்பு கிடையாது. என்னன்னா நம்ம ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா எல்லா ஹோல்ஸும் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ அதை வந்து நல்லா சாஃப்ட்னஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக தான் இந்த இது.
இதை வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஏன்னா விட்டால் தான் வந்து இதனுடைய அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து நல்லா க்ளோஸ் ஆகி நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். அதனால ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்ல ஒரு 10 நிமிஷத்து ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு ட்ரையாக இருக்குது, நல்லா ஒரு கூலாகவும் இருக்கும். மீதி இருந்த இதை வந்து நான் வந்து கைக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகே, அதுக்கப்புறம் நான் வந்து லைட்டாக வந்து எப்படி மசாஜ் பண்ணுறேன்னு பாருங்கள். ரொம்ப தேய்க்கக்கூடாது, ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லைட்டாக. இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிடுறேன். ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா எப்பவும் போல் இந்த மாதிரி டவல் வச்சு தொடச்சி ஒத்திடுங்க. லாஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கும் தக்காளியும் வச்சு நம்ம வந்து சாஃப்டாக பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி தோலை வந்து இதை தோலோடையே சீச்சா போதும். கொஞ்ச நேரம் சீச்சிட்டு எப்படின்னு. அடுத்து வந்து தக்காளி, இந்த உருளைக்கிழங்கோட தக்காளியும் நான் புளிஞ்சு எடுக்கிறேன். வெறும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுத்து வந்து நம்மளோட ஸ்கின்ல அப்ளை பண்ணணும்.
And so the teacher turned it out, turned.